ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 3/4 ஸ்லீவில் எப்படி நம்மளுக்கு மெயின் கிளாத் பத்தலை அப்படின்னா எந்த மாதிரி நம்ம ஜாயிண்ட் கொடுத்தோம், அதாவது ஒட்டு கொடுத்தோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்குங்கிறத நான் வந்து உங்களுக்கு லாங் வீடியோவில் ஸ்லோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம லைனிங் வச்சு தைக்கும்போது ஒரு பக்கம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி நம்ம செட் பண்ணி லைனிங்கை வச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், இந்த பக்கம் தான் நான் ஜாயிண்ட் கொடுக்குறதுக்கு இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டான பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த், இது வந்து 3/4 ஸ்லீவு. ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு உங்களுக்கு கிளாத் வந்து நம்ம தச்சு முடித்ததுக்கப்புறம் அந்த லைனிங்கை கவர் பண்ணுதான்றதை தான் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு 1/2 இன்ச்சு தைக்கிறோம், இல்லை 1/4 இன்ச்சு தைக்கிறோம். அதாவது இப்போ ஜாயிண்ட் கொடுக்குறோம் பாருங்கள், இந்த இடத்துல இருந்து 1/2 இன்ச்சா 1/4 இன்ச்சாங்கிறத பார்த்துட்டு திருப்பி நம்ம அதாவது மெயின் பீஸில் வச்சு நல்லா பக்கமாக வச்சு தைக்கும்போது அந்த லைனிங் வந்து கவர் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மெயின் பீஸோட கிளாத் இருக்கணும். இப்போ நான் பாருங்கள், ஃபுல்லாக அந்த லைனிங்கே கவர் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ இதுக்கு மேலே நம்ம படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்லீவில் வந்து ஜாயின் கொடுக்குறது வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை, நம்ம தைக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி எப்பயுமே ஸ்லீவில் வந்து இந்த மாதிரி ஜாயின் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். ஒரு சைடு மட்டும் நம்ம ஜாயின் கொடுக்குற மாதிரி, ரெண்டு பக்கம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஒரு பக்கம் கொடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து தச்சு எடுத்துகிட்டு மீதி உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸில் வந்து நம்ம என்ன ஜாயிண்ட் கொடுத்துருந்தோம் அப்படின்னாலுமேவும் நம்மளுக்கு வந்து அசிங்கமாக தெரியாது, பார்க்க நீட்டாக இருக்கணும். ஃபினிஷிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கும் சரி பார்க்குறதுக்கும் சரி நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தைச்சதுக்கப்புறம் காட்டேன் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. அதே மாதிரி எந்த பக்கம் ஜாயிண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த பக்கம் குடஞ்சி கட் பண்ணுங்கள், அப்போ தான் நீட்டாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.